திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு அந்தாதி, அபிராமி அந்தாதி, பதிகம் நாற்பத்தி ஒன்பது. மரண துன்பம் இல்லாமல் இருக்க ஓத வேண்டிய திருப்பதிகம் இது. குரம்பை அடுத்து குடிப்புக்க ஆவி வெங்கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. நரம்பு கருவிகளை கொண்ட இசை வடிவாக உள்ள அபிராமியே, அடியேனாகிய என்னுடைய உடலையும் அதிலே இணைந்த உயிரையும் கொடுமையான யமன் வந்து பறிக்க நானும் மரணத்திற்கு அஞ்சி வருந்துவேன். அப்பொழுது அரம்பையரும் தேவ மகளிரும் சூழ என்னிடத்து வந்து அஞ்சேல் என்பாய். எனக்கு அருள் புரிவாய் அபிராமியே. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும்.